சிறுமைகளெல்லாம் சீராகும் நீ தொட்டா ஒளி கடலாகுவேன் ஆண்டவரே. சிறுமைகளெல்லாம் சீராகும் நீ தொட்டால் ஒளி கடலாகுவேன் ஆண்டவரே. இருள் சூழும் என்னுள்ளத்தில் அருள் மழையாய் வாருமே. நானே காணிக்கை, நானே காணிக்கை.
யோவான் நற்செய்தி 4வது அதிகாரம் 14-15 இறைவார்த்தைகள். சமாரிய பெண் தன்னுடைய பாவ வாழ்க்கையினால் வெளியிலே தலை காட்ட முடியாத அளவிற்கு அவர் யாரும் தண்ணீர் மொள்ள வராத தருணத்தில், என் அன்பு சகோதரனே சகோதரியே, மறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவளுடைய அந்த மறைவான வாழ்க்கையை ஆண்டவர் கண்டு கொண்டு விட்டார். அவருடைய வாழ்க்கையை மாற்ற விரும்பினார். அவருக்கு சுகம் தர விரும்பினார். அவருக்கு புது வாழ்வை தர விரும்பினார். உன் வாழ்க்கையில் கூட நீ ஒளிந்து மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? அவமானத்தில் இருக்கிறாயா? யாருக்கும் உதவாத வாழ்க்கையா என் வாழ்க்கை மாறிப்போனதே என்று சொல்லி நீ கலங்கி தவிக்கிறாயா? என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த உலகம் நம்மை குப்பையாக எண்ணி தூக்கி தூர வீசி எறியலாம், நம்மை ஒதுக்கிவிடலாம், நம்மை புறக்கணிக்கலாம், நம்மை நிராகரிக்கலாம். நம் தாய் தந்தை, நம் உடன் பிறந்தவர்கள், நம் உற்றார் உறவுகள், நம் நண்பர்கள் எல்லோரும் நம்மை கைவிட்டு விடலாம். ஆனால் ஆண்டவருக்கு தெரியும், நம் இயேசு ஆண்டவருக்கு தெரியும், இந்த நற்கருணை ஆண்டவருக்கு தெரியும். நம்மை அவர் தேடி வருகிறார். ஐயா, அந்த தண்ணீரை எனக்கு கொடும், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிப்பவருக்கு என்றுமே தாகம் எழாது. குடிப்பவருக்குள் பொங்கி எழுகின்ற ஊற்றாக மாறி அது நிலை வாழ்வை அளிக்கும் என்று சொல்கிறார். அந்த ஜீவ தண்ணீரை நாமும் கூட இன்று பருக வேண்டும். அப்படி பருகினோம் என்றால் குப்பை நிறைந்த நம் வாழ்க்கையை கோபுரமாக, ஆசீர்வாதமாக ஆண்டவர் உயர்த்துவார். குப்பையான என்னை கோபுரத்தில் வைத்தீரே, உதவாத என்னை உமக்காய் தெரிந்தீரே, குப்பையான என்னை கோபுரத்தில் வைத்தீரே, உதவாத என்னை உமக்காய் தெரிந்தீரே. நீங்கதான் எல்லா ஏசப்பா, என் ஏசப்பா, உம்மை விட்டா யாரும் இல்லப்பா. நீங்கதான் எல்லா ஏசப்பா, என் ஏசப்பா, உம்மை விட்டா யாரும் இல்லப்பா. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம் வாழ்க்கையை வளமாக்குவாராக. ஆமென்.
ஏற்றுக்கொள்வாய் என் நிறைவா, என்னை ஏற்றுக்கொள்வாய் என் தலைவா. ஏற்றுக்கொள்வாய் என் நிறைவா, என்னை ஏற்றுக்கொள்வாய் என் தலைவா. என்னை நீ ஏற்று உனதாக மாற்றினால் நான் முழுதும் நீயாகுவே. என்னை நீ ஏற்று உனதாக மாற்றினால் நான் முழுதும் நீயாகுவே. நானே காணிக்கை ஏற்பாய் என் இறைவா, நானே காணிக்கை ஏற்பாய் என் இறைவா. என் உடல் பொருள் ஆவியை உவந்தளித்தே காணிக்கை காணிக்கை. ஏற்றுக்கொள்வாய் என் இறைவா, என்னை ஏற்றுக்கொள்வாய் என் தலைவா.